மகர ராசியில் பிறந்த நண்பர்களுடைய வாழ்க்கையிலையும் வாழ்வாதாரத்திலையும் வரக்கூடிய ஆகஸ்ட் மாதத்தில் எந்த மாதிரியான மாற்றங்கள் வரும்ன்றது பற்றி தானுங்க ஆதாரபூர்வமாக வேதகால முறையில் துல்லியமாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பட்டம் பார்த்து பயிர் செய்யணும்னு சொல்லுவாங்க. இது 3 மாதம் 6 மாதம் வளரக்கூடிய பயிருக்கு மட்டும் கிடையாது, நம்மளுடைய வாழ்க்கைக்கும் சரி வாழ்வாதாரத்துக்கும் சரி. ஒரு செயல் செய்யணுன்ற எண்ணம் மட்டும் மனசில் இருந்தால் போதாதுங்க. அந்த செயல் செய்கிறதுக்கான நேரகாலங்கள் ஜாதகத்தில் இருக்கான்னு பார்த்து செய்தாதான் நமக்கு நஷ்டம் ஏற்படாது. நம்ம மனசால் ஒரு செயல் செய்யணும்னு நினச்சா நாலு பொழுது நம்ம பார்க்குறது இல்லை. சில பேர் பார்க்குறாங்க, சில பேர் பார்க்குறது இல்லை. நல்ல நேரமாக ராவுகாலமாக யமகண்டமான்னு பார்க்குறோமே தவிர இந்த செயல் செய்யறதுக்கான பிராத்தம் நம்ம ஜாதகத்தில் இருக்கான்ட்டு நிறைய பேர் பார்க்கறது இல்லை. ஏதோ ஒரு ஆர்வத்தில் செய்துவிட்டு பின்னாடி நஷ்டப்பட்டு உக்காந்துருக்கிறது நிறைய பேர். நம்ம ஜாதகத்தில் 35 வயசில் தான் சுயத்தொழில் செய்யணுன்ற ஒரு பிராத்தம் இருக்குன்னு வச்சுக்கிடுங்க. நம்ம 25 வயசில் சுயத்தொழில் செஞ்சு நஷ்டமாயிட்டோம்னா சூடு கண்ட பூனை அடுப்படியில் சேராது. மீண்டும் சுயத்தொழில் செய்கிறதுக்கான அந்த தகுதியும் வராமலேயே போயிடும். நம்ம 10 பேருக்கு வேலை கொடுக்கணுன்ற பிராத்தம் ஜாதகத்தில் இருக்கும். ஆனால் நம்ம அவசரத்தால் அந்த பிராத்தம் நமக்கு கிடைக்காம போயிடும். அதனால தான் சொல்கிறேனுங்க, ஒரு செயல் செய்யணும்னு நினைக்கிறீங்களா, அதுக்கான நேரம் ஜாதகத்தில் இருக்கா இல்லை எப்போ வரும் அப்படின்றது தயவு செய்து பாருங்க. ஜோதிடம் அப்படின்றது எந்த சூழ்நிலையிலையும் எப்பவுமே பொய்யாகாது. ஜோசிகாரங்க வேணும்னா பொய்யா இருக்கலாம், ஜோசியம் எப்பயுமே பொய்யாகாது. ஒரு பலன் நடக்கலைன்னா தாமதமாக நடக்கும், நடக்காம போகாது. இந்த பதிவில் நம்ம பார்க்கறது மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்கும்? சாதகமாக இருக்குமா பாதகமாக இருக்குமா? நல்லது நடக்குமா இல்லை நடக்காதா? அதுதான் ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அதிகாலை சித்திரை நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய சுதர்சனர் கடவுள் அவதரித்த நட்சத்திரம் 4வது பாதம் துலா ராசி மேச லக்னத்தில். ராசி பிறக்கப்படக்கூடியது 186 டிகிரி. அப்போ 186 டிகிரியில் தான் மாதம் மாதம் பிறக்குது இல்லையா? இந்த தருணம் மகரம் ராசி நண்பர்களுக்கு மாற்றம் வருமா? மகர ராசியாதிபதி சனி பகவான் மகர ராசிக்கு 3வது பாவகத்தில் இருக்கார். பொதுவாக ராசியாதிபதி 3வது பாவகத்தில் இருக்கிறது நல்லதா சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வக்கரத்தில் இருக்கும்போது நல்லது செய்யும். அதுபோக ஏழரை சனியுடைய தாக்கம் முழுமையாக முடிஞ்சு போச்சு. ஆனால் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் ஒரு அதிசயம் என்ன அப்படின்னா, சூரிய பகவான் புதன் இருவரும் சேர்ந்தா, இருவரும் ஒரே பாவகத்தில் இருந்தால் புதன் ஆதித்ய யோகம்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த புதனாதித்ய யோகத்துடைய பார்வை மகர ராசி மேலே படக்கூடிய அருமையான மாதம் தானுங்க. 1ஆம் தேதியிலிருந்து 16ஆம் தேதி வரைக்கும் இந்த பிராத்தம் இருக்குது. அது மட்டும் இல்லை, 12 கூடிய கிரகம் இருக்கு இல்லைங்களா? மகர ராசிக்கு 12 கூடிய கிரகம் குரு, 3 கூடிய கிரகமும் குரு. அந்த குருவோட சுக்கிரன் சேர்ந்திருக்கார். இப்போ சூரியனோட புதன் எப்படி சேர்றாருன்னு சொன்னனோ அந்த மாதிரி குருவுடன் சுக்கிரன், அசுர குருவும் தேவகுருவும் 6வது பாவகம். அப்போ 12வது பாவகத்தை பார்க்குறாங்க. மன அழுத்தம் கம்மி பண்ணும், மன நிறைவு கொடுக்கும், நம்மளுடைய முன்னேற்றத்துக்கு முட்டுக்கட்டையாக இருக்கக்கூடிய தடைகளை நீக்கும். இந்த நேரம் நமக்கு எல்லா விதமான திறமையும் இருக்கும். ஒரு செயல் செய்யணுமா, அந்த செயல் செஞ்சு முடிக்கிறதுக்கான திறமை நமக்கு இருக்கும். உள்ளுக்குள்ள ஒரு பயம் இருக்கும் பாருங்க, இது நம்மளால் சரியாக முடிக்க முடியுமா, பண்ண முடியுமா? அட சரியாக தான் பண்ணுவீங்க, ஆனால் உள்ளுக்குள்ள ஒரு பயம் இருக்கு பாருங்க, டபுள் மைண்ட் இருக்கும் பாருங்க, சந்தேக குணம் இருக்கும் பாருங்க. அந்த சந்தேக குணத்தை இந்த தருணத்தில் சரிப்படுத்திவிடும். உங்களுக்கு உண்டான நேரமாக 1ஆம் தேதியிலிருந்து 31ஆம் தேதி வரைக்கும் ஆகஸ்ட் மாதம் இருக்குது இல்லைங்களா? இந்த 1ஆம் தேதியிலிருந்து 31ஆம் தேதிக்குள்ளார ஒரு நாள் ஒரு பொழுதுல நிச்சயமாக உங்களுக்கு உண்டான நேரம் இந்த பிரபஞ்சம் தந்துரும். இந்த பிரபஞ்சத்துக்கு மீறிய சக்தி எதுவும் கிடையாதுங்க. இந்த நேரத்தில் உங்கள் கண்ணில் நான் பட்டிருக்கிறேன்னா இதுவும் விதிதானுங்க. யூடியூப்பில் 1000 வீடியோ இருக்குது, 1000 என்ன லட்சம் வீடியோ இருக்குது. இன்றைக்கி ஜோதிடர்களுக்கு பஞ்சமெல்லாம் கிடையவே கிடையாது. ஆனாலும் இந்த நேரத்தில் என்னுடைய வீடியோ பார்க்கணுன்ற ஒரு பிரார்த்தம் இருக்குது பாருங்க, உங்கள் கண்ணில் படணுன்ற பிரார்த்தம் இருக்குது பாருங்க. இது விதி, விதி இல்லாமல் எதுவும் கிடையாது. அவனின்றி ஒரு அணுவும் அசையாது. இது நீங்கள் நம்புறீங்களோ இல்லையோ, நான் நம்புறேனுங்க. இந்த ஆகஸ்ட் மாதத்தில் மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு மன அழுத்தம் கம்மியாகிறது மட்டும் கிடையாது, முன்னேற்றத்தில் இருக்கக்கூடிய அந்த தடைகள், உங்களுடைய முன்னேற்றத்துக்கு முட்டுக்கட்டையாக இருக்கிற தடைகள் நீங்க போகுது. 1ஆம் தேதியிலிருந்து 16ஆம் தேதிக்குள்ளார நிறைய பேருக்கு வாழ்வாதாரத்தில் மாற்றம் வரும். வாழ்வாதாரம்னா தொழில், வேலையில் மாற்றங்கள் பண்ணணும்னு இருக்கிறேனுங்க, வெளியூர் போகணும்னு நினைக்கிறேனுங்க, வெளிநாடு போகணும்னு நினைக்கிறேனுங்க. எங்கே சார் என்ன மட்டும் இருக்குது, மனசுக்குள்ளார மனக்கோட்டை மட்டும்தான் இருக்குது, மனக்கோட்டை மட்டும்தான் சார் கட்டுறேன், நெசத்தில் கோட்டை கட்ட முடியல சார் என்னால். யோசனை பண்ணி பார்த்தீங்கன்னா தகுதியே இல்லாதவங்க எங்கெங்கேயோ இருப்பாங்க. ஐயா யாரையும் குத்தம் சொல்லலை, யாரையும் தப்பு சொல்லலை. ஒரு சிலர் நம்ம பார்க்குறோம், ஒன்றுமே தெரியாதவங்க எங்கெங்கேயோ இருப்பாங்க. நிறைய நம்ம அலுவலகங்களுக்கு போகிறோம், ஒன்றுமே தெரியாமல் அந்த இடத்துல ஒரு போஸ்டிங்கில் இருப்பாங்க. ஆனால் நிறைய நாலேஜ் இருக்கும், நிறைய திறமை இருக்கும், நிறைய படிப்பு இருக்கும். நமக்கு இந்த சான்ஸு கிடைக்கலையே, நமக்கு இந்த மாதிரி சந்தர்ப்பம் கிடைக்கலையே அப்படின்ற வருத்தம் இருக்கும். இந்த பிரபஞ்சம் எல்லாருக்கும் எல்லா நேரத்திலையும் சாதகமான பலன் தராது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தருணத்தில் தான் சாதகமான பலன் தரும். இந்த ஆகஸ்ட் மாதத்தில் மகர ராசிக்கு உண்டான நேரத்தை நிச்சயமாக கொடுக்கும், அதில் மாற்று கருத்து இல்லை.
நான் முதல்ல சொல்கிற மாதிரி பட்டம் பார்த்து பயிர் செய்யணும். காலம் அறிந்து நேரம் அறிந்து செயல் செய்யணும். இதுதான் விஷயம், வேற ஒன்றும் கிடையாது. முதல்ல உங்களுடைய ஜாதகத்தை, பிறந்த ஜாதகத்தை கையில் எடுங்க. உங்கள் ஜோதிடர்கிட்ட ஒரு அப்பாயின்மெண்ட் போட்டு, இன்றைக்கி நிறைய ஜோதிடர்கள் இருக்காங்க, வீதிக்கு வீதி ஜோதிடர்கள், வீட்டுக்கு வீட்டுக்கு ஜோதிடர்கள் வரக்கூடிய காலங்க இது வந்துடும். அந்த வாழ்வாதாரம் சொல்லக்கூடிய அந்த தொழில் ஸ்தானம் எப்படி இருக்குது, தொழில் காரகன் எப்படி இருக்காரு, சுய தொழில் செய்யலாமா செய்ய வேண்டாமா, வேலை மாற்றங்கள் பண்ணலாமா, என்னதான் கோச்சாரம் ஆஹா ஓஹோன்னு சொன்னாலும் உங்களுடைய சுய ஜாதகத்தில் அதுக்கான பிராப்தம் இருக்குதுன்னா டக்குன்னு நீங்கள் மாறிடுங்க, வேலை மாற்றங்கள் செஞ்சுக்கிடுங்க. ஆனால் 90% வந்து இந்த கோச்சார கிரக அமைப்புகள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, பார்த்துக்கிடுங்க. அதுபோக ரெண்டில் ராகு இருக்காரு பாருங்க. ரெண்டில் இருக்கிற ராகு ஒரு வகையில் நமக்கு யோகத்தை கொடுக்கக்கூடியவர் தான். இப்போ வரைக்கும் மகர ராசியில் பிறந்தவங்க, சார் காசு பணத்துக்கெல்லாம் குறையில்லை சார், இப்போ கூட நான் சம்பாதிக்கிறேனே தவிர சாதிக்க முடியல, அது வேறு விஷயம். சம்பாதிக்கிறேனே தவிர சம்பாதிக்கிறத மிச்சப்படுத்த முடியலைங்க, இப்படி தான் நிறைய பேர் சொல்லுவீங்க. ஆனால் இந்த மாதத்தில் ஒரு அதிசயம் இருக்குது. என்ன சார் அப்படின்னா, இந்த மகர ராசிக்கு ரெண்டாவது இடம் அப்படின்றது தனஸ்தானம்னு சொல்லுவாங்க ஜோதிடத்தில். தனஸ்தானாதிபதி யாருன்னு கேட்டிங்கன்னா சனி தான், உங்கள் ராசியாதிபதி தான். தனஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சனி தனகாரகனுடைய வீட்டில் இருக்கார். தனகாரகன் சொல்லக்கூடிய குருவுக்கு, குரு தான் தனகாரகன், குருவுக்கு தனஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராகு தான் நட்சத்திரம் கொடுத்துருக்கார், திருவாதிரை நட்சத்திரம்னு சொல்லிட்டு. திருவாதிரை நட்சத்திரம்ன்றது ராகுடைய நட்சத்திரம். அது போக சிவபெருமான அவதரித்த நட்சத்திரம். அப்போ குரு ராகு சாரத்தில் இருந்து ராகு பகவான் இருக்கக்கூடிய இடத்தை பார்க்கிறார். உங்க ராசிக்கு ரெண்டாவது பாவகன் தனஸ்தானத்தை தனகாரகன் பார்க்கிறார். உழைப்புக்கு தகுந்த உயர்வு ஏற்படும். படித்த படிப்புக்கு உண்டான தொழில் மட்டும்தானா? இல்லையே. சில பேருக்கு படிப்பறிவு நிறையா இருக்கும், சில பேருக்கு பகுத்தறிவு அதிகமாக இருக்கும். மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு உழைப்புக்கு தகுந்த உயர்வு கொடுக்கக்கூடிய நேரம் தானுங்க இந்த நேரம். முதல்ல குடும்பத்தில் நிம்மதி சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய நேரம்னு சொன்னனுங்க. ரெண்டாவது, மன வாழ்க்கையில் சிறு சிறு சங்கடங்கள் ஏற்படுத்தியிருந்தாலும் இந்த நேரம் சரியாகும். மூணாவது பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்புகள் இடமாற்றங்கள், பொருளாதார சிக்கல், மன ரீதியாக இருக்கிற சங்கடம், மன அழுத்தம், இதெல்லாம் சரியாகிறதுக்கான வாய்ப்புகளை கொடுக்கும்.
வெயிட் பண்ணுங்க. மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு கட்டாயம் மாறுதல் வரும், அதில் மாற்றங்கள் ஒன்றுங்க இல்லை. இந்த 11வது பாவகத்துக்கு அதிபதியும் 4வது பாவகத்துக்கு அதிபதியும் செவ்வாவுடைய பார்வையும் சனியுடைய பார்வையும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிடுவாங்க. தனஸ்தானாதிபதியும் சுபஸ்தானாதிபதியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிடுவாங்க. இது செவ்வாய் பார்வையும் சனி பார்வையும் சரியில்லை அப்படின்ற மாதிரி சொன்னாலும் இதுலேயும் ஒரு நல்ல சமாச்சாரம் இருக்குது. என்னன்னா, ரெண்டு பேருமே உத்தரம் நட்சத்திரம், சாரி உத்தராடம் நட்சத்திரம் சூரியன், அதாவது சனியுடைய நட்சத்திரம், உத்தரம் நட்சத்திரம் சூரியனுடைய நட்சத்திரம், இப்படி இருக்கிறது நமக்கு சாதகமாக இருக்கும். இதனால் இந்த மண்ணு மனையில் இருக்கிற சிக்கல் எல்லாமே சரியாகும். ஒரு வாடகை வீட்டு கூட கிடைக்க மாட்டேங்குது சார், இல்லை நான் இருக்கிற வீட்டிலேருந்து மாற முடியல, பூர்வீக சொத்தில் பிரச்சனை இருக்குது, வாங்கின சொத்தில் பிரச்சனை இருக்குது, இது எல்லாமே நமக்கு சரியாகிறதுக்கான நேரத்தை கொடுத்துரும். சில பேர் இருப்பாங்க, சார் 5 வருஷமாக ஒரு வீட்டில் போய் இருக்கிறேன் சார், அந்த வீடு வாடகை வீடு தான் சார், அந்த வீடு விட்டு என்னால் மாறவே முடியல, அந்த வீட்டை விட்டு வெளியே போனால் நல்லா இருப்பேன்ட்டு என் உள் மனசு சொல்லுதுங்க, ஆனால் மாறவே முடியலைங்க அப்படின்னா இந்த நேரத்தில் மாற்றி விடுவீங்க. அதுக்கான நேரம் இருக்குது. சுபஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய அந்த செவ்வாய் 12வது பாவகன் சொல்லக்கூடிய அந்த விரயஸ்தானத்தை பார்க்கிறார். செவ்வாவுடைய பார்வை விரயஸ்தானத்தை பார்க்கிறது நல்லது. இந்த 12வது பாவகம்ன்றது ஒரு ஜாதகத்தில் முக்கியமான பாவகம். அந்த பாவகத்தில் சனி பார்வை, சுக்கிர பார்வை, குரு பார்வை, செவ்வாய் பார்வை, 4 கிரகங்களுடைய பார்வைப்படுது. நிச்சயமாக அது நமக்கு சாதகமான நேரமாக இருக்கும். அதில் மாற்று கருத்து ஒன்றும் கிடையாது. உறுதியாக சொல்கிறேனுங்க, மாற்றங்கள் நிறைந்த மாதம்தான் வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம். மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு அது மாற்று கருத்து இல்லை. இந்த பதிவு மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு உண்மைக்கே மனநிறைவாக இருக்கும் அப்படின்ட்டு நான் நம்புறேனுங்க. மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தில் உங்களை சந்திக்கும் வரை மீண்டும் உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.